ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க தி சென்னை சில்க்ல soft silk saree with contrast blouse பல்லுவோட நம்ம வந்து பாக்குறோம். இதுல எது எடுத்தாலும் த்ரீ நைன்டி ஃபைவ் தான். தீபாவளி டைம்ல இது வந்து பாத்தீங்கன்னா அகைன் அண்ட் அகைன் ரீஸ்டாக் ஆகி நிறைய பல்க் புக்கிங் ஆர்டர் வந்த கலெக்ஷன்ஸ். இதுல நீங்க பாக்குற எல்லா கலெக்ஷன்ஸ்லுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைனரா பிளவுஸும் உங்களுக்கு வந்து வந்துரும். இந்த saree வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து பிரிச்சே காட்டுறேன் பாருங்க, பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். த்ரீ நைன்டி ஃபைவ். இதுல இருக்கிற ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு வந்து பிரிச்சு காட்டிடலாம், பார்த்துட்டு நீங்க பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மெரூன் கலர் saree with வந்து உங்களுக்கு ராமர் கிரீன் மாதிரி உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. பல்லு வந்து இந்த மாதிரி புட்டா டிசைன் வச்ச மாதிரி பல்லு வருது. ரொம்ப அழகா இருக்கு. த்ரீ நைன்டி ஃபைவுக்கு இது மோர் தென் ஒர்த்து. இதுல ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுல இது இல்லாம இன்னொரு இதுல இருக்கிற எல்லா கலருமே உங்களுக்கு நான் பிரிச்சு காட்டிடுறேன், வித் பிளவுஸும் காட்டிடுறேன். பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா திருமஞ்சள் colour, green colour, grey colour, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பீகாக் ப்ளூ எல்லாமே அவைலபிள் இருக்கு. அடுத்து நம்ம வந்து கிரே கலர் வந்து பார்க்கலாம். எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ். அதனால ரேட்டு காட்டலைன்னு நினைக்க வேணாம். த்ரீ நைன்டி ஃபைவ் தான். சாஃப்டா இருக்குங்க ரொம்ப. சாரீ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு. வேர் பண்றதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து புட்டா டிசைன் வந்திருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாடாமல்லி கலர்ல பிளவுஸ் வந்து புட்டா டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பல்லுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிராண்டா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். செம்ம சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற நீங்க தி சென்னை சில்க்ஸுக்கு ஒரு விசிட்டை போட்டுருங்க. என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன், பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகழகான கலெக்ஷன்ஸ், சூப்பரான டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிள் இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே வேணாங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்து வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்க, நல்லா வந்து நம்மளோட ஸ்கின் கலர் saree, blouse வந்து நல்லா பிரவுன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பல்லுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலர்ல வந்து வந்துருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த saree பாக்குறதுக்கே உங்களுக்கு. அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. செம்ம சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ்.
இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருது. பாருங்க, நல்லா வந்து ஒரு கிரீன் கலர் saree, blouse வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாட்டில் கிரீன் கலர்ல பிளவுஸ் வந்துருது. அதே புட்டா டிசைனு, பிளவுஸும் நல்லா கிராண்டா இருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்துருது. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்து போட்டு கொடுத்துடலாம். நீங்க அதை பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. இது வந்து பீகாக் ப்ளூங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு உங்களுக்கு. பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பிளவுஸ் ரொம்ப அழகான பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வருது. பாருங்க, நல்ல ஒரு திருமஞ்சள் கலர்ல இருக்குங்க பிளவுஸ். அழகழகான கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகான பேட்டர்னோட இருக்குன்னு பாருங்கங்க கலெக்ஷன்ஸ். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்னோட உங்களுக்கு வந்து வந்துருது. மிஸ் பண்ணிட வேணாம். அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர் saree. சாரிலேயே பாருங்க, பெரிய பெரிய வந்து புட்டா டிசைன்ல உங்களுக்கு இல லீஃப் மாதிரியான பேட்டர்னும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இதுல வந்து இந்த கிரீன் கலர் சாரியில திருமஞ்சள் கலர் பிளவுஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளைனா தான் வருது. பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டா இருக்குங்க. ஆஹ் இந்த இதுல பாருங்க, இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோல்டன் ஜரியில உங்களுக்கு நல்லா வந்து ஒரு உருவம் டிசைன் மாதிரி உங்களுக்கு லீஃபா இருக்கட்டும் அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த டிசைன்ஸோட தான் உங்களுக்கு வந்து வருது. சாரியுமே வந்து பிளைனாலாம் இல்ல, உங்களுக்கு அதுல டிசைன்ஸோட தான் வருது. Grey colour skin colour saree எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருந்தது சாரீஸ். பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து அப்படியே மெரூன் கலர் பார்த்தோம். இது வந்து ஒரு ரெட்டிஷ் கலர் மாதிரி இருக்கு. இதுல வந்து பாட்டில் கிரீன் கலர் பிளவுஸு, பிளவுஸ்லயும் புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே கலர்ல வந்து உங்களுக்கு வந்து பல்லுவும் நல்லா கிராண்டா வந்து வந்துருது. அழகா இருக்கு. இந்த சாரியுமே உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். டைரக்டா விசிட் பண்றவங்க பண்ணுங்க, இல்ல ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க வீடியோ கால் பண்ணி நீங்க டைரக்டா நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்ல டெலிவரியும் ஆயிடும். இப்ப பாருங்க, நம்ம ஒரு திருமஞ்சள் கலர் வந்து பாக்குறோம். இதுல வந்து கோல்டன் கலர்லயே அந்த டிசைன்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லைட்டா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது எல்லோ கலர்லயே இருக்கிறதுனால தெரியாது. இதுல நல்லா வந்து ஒரு கிரீன் கலர்ல, பாட்டில் கிரீன் கலர்ல கிராண்டான பல்லு பிளவுஸ் வந்தது. பிளவுஸ் இந்த சாரீல பிளைனா தான் இருக்கு. ஒவ்வொரு சாரியுமே நான் உங்களுக்கு வந்து விரிச்சு காட்டிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டா வருதா இல்ல பிளைனா வருதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதுக்காக நான் வந்து காட்டிடுறேன். பார்த்துட்டு நீங்க பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எவ்வளோ சூப்பரான ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் கூட இருக்குன்னு பாருங்கங்க. பாருங்க, இந்த கிரீன் கலர் ஆகட்டும், உங்களுக்கு பாட்டில் கிரீனு, லைட் கிரீனு, அந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இதுல வந்து உங்களுக்கு இருக்கு. கிரே கலர் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கிரே கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. அதே மாதிரி இந்த ஸ்கின் கலருமே ரொம்ப அழகா இருந்ததுங்க. இந்த திருமஞ்சள் கலரு, அதுக்கப்புறம் பீகாக் ப்ளூ, அதெல்லாமே ரொம்ப அழகான சாரீஸு. எல்லாமே வந்து உங்களுக்கு சேமா தான் இருக்கு. இதுல உங்களுக்கு யூனிஃபார்மா எடுக்கணும்னாலும் நீங்க நாலு சாரி அஞ்சு சாரி யூனிஃபார்மா எடுக்கணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்டா இருக்கு பாருங்க சாரி. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜ்ல மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த கிரீன் கலர் எல்லாம் எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்கங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த புது புது அப்டேட்ஸை பார்க்கணுங்கிறக்காக நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். பிடிச்ச கலெக்ஷன்ஸ் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இந்த கிரே கலர் எல்லாம் அவ்வளோ ஒரு அழகான கலரா இருந்துச்சு. தொடர்ந்து இந்த மாதிரியான புது ஆஃபர், புது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம பேஜையும் மறக்காம ஃபாலோ.